வணக்கம் மக்களே, இதுதான் என்னுடைய last video. So last video வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பார்சல் ஓப்பன் பண்ணுறதே அந்த வீடியோவாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இது ஏன் last video, என்ன பார்சல் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இன்றைக்கி ஹஸ்பண்ட் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்காக கிளம்பிட்டாங்க. டிங்குவையும் அவங்களோட அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏர்லி மார்னிங்கே நல்லா குளிக்க வச்சு எல்லாம் ரெடி பண்ணி விட்டோம். பட் மழை நிற்கவே இல்லாதனால சரி அவன் இருக்கட்டும், நீங்கள் மட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் தாட்டி விட்டாச்சு. வீட்டில் ஒருத்தங்களுக்கு ஒரு டிஷ் பிடிக்கல அப்படின்னா அதை வந்து நம்ம செய்யாமலே இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து வெண்பொங்கல் ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது. அதனால் நாங்கள் வீட்டில் செய்கிறதே இல்லை. பட் எங்கள் வீட்டில் மற்றவங்க எல்லாருக்குமே வெண்பொங்கல் ரொம்ப பிடிக்கும். சரி இன்னைக்கு அவர் வீட்டில் இல்லைல்ல, நம்ம சமைச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே அதுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். வெண்பொங்கல் ரொம்பவே சிம்பிளான டிஷ் தான். நம்ம வந்து புழுங்கல் அரிசிலேயே செய்யலாம். புழுங்கல் அரிசி 1.5 டம்ளர், பாசிப்பருப்பு 1/2 டம்ளர் போட்டு 1 டம்ளர் பால், 4 டம்ளர் தண்ணி, இந்த ரேஷியோவில் போட்டு ஒரு 6 விசில் விட்டு எடுத்துட்டோம்னா ஓரளவுக்கு குழைவான வெண்பொங்கல் நமக்கு கிடைக்கும். நம்ம அது குக்கர் ஓப்பன் பண்ண உடனே அந்த சூட்லேயே நல்லா கரண்டி வச்சு மசிச்சிட்டோம்னா நல்லா அந்த வெண்பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு ஒரு 1.5 ஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் வந்து குருமிளகு, சீரகம், முந்திரி இது வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகா இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம்னா வெண்பொங்கல் வந்து ஈஸியாக ரெடி ஆயிரும். அதுக்கு சைட் டிஷ்ஷாக சிம்பிளாக தேங்காய் சட்னியும் கொஞ்சம் சாம்பாரும் வச்சுருந்தேன். சாம்பார் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் ரெண்டுக்கும் வச்சுக்கிற மாதிரி துவரப்பருப்பு போட்டு வச்சுருந்தேன். பருப்பு, தக்காளி, பூண்டு எல்லாத்தையுமே குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துட்டு தனியாக வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சாம்பார் தூள் உப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கடைஞ்ச பருப்பு எடுத்து அதில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சாம்பார் ரெடி. ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சோன்னா சீக்கிரமாக வேலை முடியும். சாப்பிட்றதுக்கும் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெஜிடபிள்ஸ் தனியாக உப்பு சாம்பார் தூள் போட்டு வேக வைக்கிறதுனால சாப்பிடும்போது அது நல்லாயிருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தோம், மழை ஓரளவுக்கு விட்டுருந்துச்சு. சரி கையில் துவைக்க வேண்டிய துணியெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருந்தது, எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை துவைச்சிட்டு அதுக்கப்புறமா மிஷினில் போட வேண்டிய துணியும் எல்லாத்தையும் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து காய போட்டுட்டேன். நான் காய போட்டு முடிக்கும் போதே நல்லாவே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. காலையிலேருந்து மழையாகவே இருந்ததுனால ஆடுகள்லாம் வந்து செட்டுக்குள்ளேயே தான் இருந்தது. இப்போ ஓரளவுக்கு வெயில் அடித்ததுக்கப்புறமா தான் எல்லாத்தையும் கொண்டு வந்து வெளியில் கட்டினோம்.
மணியும் 11 கிட்ட ஆயிடுச்சு. சரி ஒரு காஃபி போட்டு குடிப்போம் ஸ்ட்ராங்காக அப்படின்னு சொல்லிட்டு பால் வாங்கிட்டு வந்து காஃபிலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். பட் ஸ்டில் இன்னுமே வந்து நம்ம போட்ட பார்சல் இன்னும் வரல. மார்னிங்கே அவுட் ஃபார் டெலிவரி வந்துருச்சு. நான் ஒரு 11, 11:30க்கு வந்துடும் அப்படின்னு நினச்சேன். பட் இன்னுமே வந்து பார்சல் வரலை. சரி ஓகே அப்படின்ட்டு காஃபி எல்லாம் போட்டு குடிச்சிட்டு கூடவே கொஞ்சம் ஸ்நாக்ஸுக்கு பிஸ்கெட்டும் முறுக்கும் இருந்தது, அதை போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். காஃபியெல்லாம் குடிச்சு முடிச்சதுக்கப்புறமா தோட்டத்துக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்டு வந்தேன். கடைசியாக சோளம் போட்டதுக்கப்புறமா அதை பற்றி அப்டேட் எதுவுமே நான் கொடுக்கவே இல்லை. ஏன்னா கண்டினியூஸ் மழையாக இருக்கிறதுனால என்னால் தோட்டத்துக்குள்ளே போக முடியல, ஃபுல்லாக சேராக இருக்குது. நான் மழையெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறமா நான் கண்டிப்பாக அப்டேட்ஸ் கொடுக்குறேன். இப்போதைக்கு சோளம் வந்து வீட்டு முன்னாடியே இருக்கிறதுனால அதை அடிக்கடி என்னால் உங்களுக்கு காமிக்க முடியுது. நம்ம போட்ட சோளமெல்லாம் மயில் சாப்பிட்டது போக மீதி தான் வந்து முளைக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இன்றைக்கும் வந்து மயில் கூட்டம் கூட்டமாக வந்துட்டாங்க. கிளைமேட் மறுபடியும் மழை வர மாதிரியே ஆயிடுச்சு. அதனால் அப்படியே சுற்றி ஒரு ரவுண்ட் நம்ம வீட்டை சுற்றி இருக்க செடியெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் நான். செடிங்களை பார்க்குறனோ இல்லையோ, பார்சல் வருதா இல்லையான்னு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எட்டி எட்டி ரோட்டை பார்த்துட்டே இருந்தேன் நான். லஞ்சுக்கு வந்து நம்ம அதே சாம்பாரோட கொஞ்சம் ஒயிட் ரைஸ் மட்டும் வச்சு தயிர் இருந்தது அப்படியே சாப்பிட்டுட்டோம். பட் டிங்கு வந்து சாப்பிட மாட்டேன்ட்டான். அதனால் அவனுக்கு கொஞ்சம் ராகி மாவு கலக்கி தோசை சுட்டு கொடுத்தேன். அதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிட்டு இருந்தான். அப்புறம் கொஞ்சம் நேரத்துலேயே விளையாட போயிட்டான். ஸோ நானே அவனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊட்டி விட்டு சாப்பிட வச்சுட்டேன். டிங்கு எப்படி என்னை யூடியூப் பண்ண விடுறான் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் என்னை கேட்டாங்க. அது பெரிய ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை. அவன் என்னை தொல்லை பண்ணாமல் இருக்கான் அப்படின்னா வீடு இந்த நிலமையில தான் இருக்கும். அவன் பாட்டுக்கு எதையாவது எடுத்து விளையாடிட்டு இருப்பான். நம்ம போய் அதை பண்ணாத அப்படின்னு சொன்னோம்னா நம்மளை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதனால் அவன் விளாண்டு முடிச்சதுக்கப்புறமா நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுவேன். இப்போ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் டப்பாலேருந்து கொஞ்சம் முறுக்கு எடுத்துகிட்டு வந்து தோசைக்கல் மேலே வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி விட்டுட்டோன்னா அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருப்பான். ஈவினிங் ஆயிடுச்சு. பயங்கரமாக மழை வர மாதிரி இருக்குது. ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. பட் ஆனால் நம்ம பார்சல் இன்னும் வந்த பாடில்லை. ஸோ கொஞ்சம் அம்மா அப்பாவுக்கு டீ வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்ருக்கையில் கரெக்டாக எனக்கு கால் வந்துருச்சு, பார்சல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் தான் பார்சல் ரிசீவ் பண்ணாங்க. டின்னருக்கு வந்து ஒயிட் ரைஸ் கூட கொஞ்சம் பீட்ரூட் பொரியல், ரசம் இது ரெண்டும் வச்சுக்கிட்டோம். தயிர் ஆல்ரெடி இருந்தது. ஸோ அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு டின்னருக்கு சிம்பிளாக முடிச்சிட்டோம்.
சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்சல் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபோன் தாங்க ஆர்டர் போட்டிருந்தேன்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் ஏன் இது என்னோடய லாஸ்ட் வீடியோன்னு சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த ஃபோனோட கேமரா குவாலிட்டி வந்து ரொம்பவே மோசமாக இருந்துச்சு. நாங்கள் ராமர் பண்ணைக்கு போனப்போ எடுத்த வீடியோ வந்து என்னோடய ஃபோனில் எடுத்தது. அதோட லிங்க் வந்து நான் கார்ட்டில் கொடுக்குற அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே மோசமாக இருந்தது குவாலிட்டி. ஸோ நான் எங்கள் அப்பா அண்டு ஹஸ்பண்டோட ஃபோனை தான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதை பார்த்துட்டு ஹஸ்பண்ட் வந்து சரி ஓகே உனக்கே புது ஃபோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது பிக் பில்லியன் டேஸ் ஆஃபர் போயிட்டுருக்கும்போது ஆர்டர் போட்டிருந்தாங்க. நீயே ஒர்க்கிங் உமன் தானம்மா, உனக்கு எதுக்கு இன்னொருத்தங்க வாங்கி தரணும் அப்படின்னு கேட்காதீங்க. என்னதான் நமக்கு ஏர்ன் பண்ணுற திறமை இருந்தாலும் நம்ம ஹஸ்பண்ட் நமக்கு கிஃப்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான மூமெண்ட் தான். பார்சல் வந்து ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி தான். இகார்ட் பர்சனே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் வீடியோக்காக ஒரு தடவை பாக்ஸில் போட்டு நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்கேன். ஓகேங்க, இதுதான் இந்த ஃபோனில் எடுக்கிற last video. நாளையிலிருந்து நல்ல குவாலிட்டியான வீடியோவோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.